ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் வரவர முனையே நமக. ஸ்ரீ பாலதன்வி குரவே நமக. ஆழ்வார்கள் வாழி, அருளிச் செயல் வாழி. இன்றைய தினம் மார்கழி மாதத்தினுடைய பதினெட்டாவது நாள் உந்து மதகளித்தன்கிற அற்புதமான பாசுரம். இந்த தொடரிலே நாம் என்ன அனுபவிச்சுட்டு இருக்கோம்னா, ஒவ்வொரு திருப்பாவை பாசுரத்துக்கும் உரையாசிரியர்கள் காட்டியுள்ள ஒரு சில பூர்வாச்சாரியர்களின் ஐதிஹ்யங்கள், வார்த்தைகள், சம்வாதங்கள் என்று இவற்றிலிருந்து ஒரு சிலவற்றை நாம் அனுபவித்துக் கொண்டு வருகின்றோம். இந்த பதினெட்டாவது பாசத்துல ஒரே ஒரு ஐதிஹ்யம் தான், ஆனா ரொம்ப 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 விசேஷமான ஐதிஹ்யம். எம்பெருமானார் விசேஷித்து உகந்திருக்கும் பாட்டு இப்பாட்டு என்று எல்லா முதலிகளும் கொண்டாடக்கூடியதான அற்புதமான இந்த பாசுரம். அந்த ஐதீஹ்யம் என்னன்னு பார்க்கலாம். அதற்கு முன்பாக இந்த பாசுரத்துக்கு முன்னாடி வரைக்கும் என்ன நடந்தது, ஏன் இதற்கு விசேஷங்கிறதையும் சுருக்கமாக அனுபவிக்கலாம். பதினேழாவது பாசுரம் வரைக்கும், ஆறாவது பாசுரம் தொடங்கி ஆண்டாள் நாச்சியார் ஒவ்வொரு கோபிகையாக எழுப்பிண்டே வரா. ஏன்னா கூடி இருந்துதான் பகவத் குணானுபவம் செய்ய வேண்டும், அடியார்களோடு தான் செய்யணும்னு சொல்லி ஒத்தொத்தரையா எழுப்பிண்டு வரா. அதே போல வந்து நேரா கிருஷ்ண பரமாத்மாவை எழுப்ப முடியாது, அடியார்களை முன்னிட்டு கொண்டே எம்பெருமானை பற்ற வேண்டும் என்று நந்தகோபாலன், யசோதை, பலதேவர் என்று இவர்களை எல்லாம் கோவில் காப்பான், வாசல் காப்பான்னு சொல்லி ஒத்தொத்தரையா எழுப்பி இப்ப கிருஷ்ண பரமாத்மாவை எழுப்பலான்னு போய் பார்த்தா அவன் இன்னும் எழுந்துக்கல. ஏன் அப்படின்னு யோசிச்சு பாக்குறா. அப்போதான் ஆண்டாள் நாச்சியாருக்கு ஒரு விஷயம் புலப்படுறது, உணர்றா. என்னன்னா, எப்பொழுதுமே எம்பெருமானை பிராட்டியை முன்னிட்டு கொண்டுதானே பற்ற வேண்டும். அடியார்கள்லயே the most exalted, அடியார்கள்லயே உயர்ந்த வியக்தி யாரு அப்படின்னாக்க சாக்ஷாத் பிராட்டி தானே, அவள் தானே முதல் அடியார் என்று பிராட்டியை பற்றி கொண்டு எம்பெருமானை எழுப்ப பார்க்கின்றாள் இந்த பாசுரத்திலே. இப்போ ஸ்ரீ ராமாவதாரம் எடுத்துண்டா அதுல பிரதான புருஷகார பூத்தையாக இருக்கக்கூடியவள் சீதா பிராட்டி. புருஷகாரம்னா நமக்காக எம்பெருமானிடம் பரிந்துரை செய்யக்கூடிய பிராட்டியானவள். அப்போ இந்த இடத்துல யார் அந்த பிரதான புருஷகார பூத்தைனாக்க ஸ்ரீ கிருஷ்ணாவதாரத்திலே நப்பின்னை பிராட்டி தான் அந்த பிரதான புருஷகார பூத்தை. இப்போ நப்பின்னை பிராட்டியை இந்த பாசுரத்திலே எழுப்புகின்றார்கள். ரொம்ப அழகா முதல்ல நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னா எழுந்திராய், கந்தம் கமழும் குழலி கடை திறவாய், வந்து வாசல தரையேம்மா, இதோ உங்களுக்காக தானே காத்துட்டு இருக்கோம். ஏன்னா உள்ள கிருஷ்ண பரமாத்மாவும் நப்பின்னை பிராட்டியும் அந்த சம்ஸ்லேஷம் சேர்த்தியில இருக்கா. அப்போ நப்பின்னை பிராட்டியை எழுப்புறா. இப்படி ஒரு ஒரு வார்த்தையா சொல்லி இந்த பாசுரத்துல எழுப்புறா. இந்த பாசுரத்துக்கு தான் சுவாமி எம்பெருமானாருடைய ஐதிஹ்யம்னு பார்த்தோம் இல்லையா. இது எப்போ நடக்கிறது அப்படின்னா, எல்லோரும் அறிந்தது போல சுவாமி எம்பெருமானார் சந்நியாச ஆசிரமம் ஸ்வீகரித்து கொண்டவர், ஜீயர் இல்லையா. அப்போ சன்னியாசிகளாக இருக்கக்கூடியவள் என்ன பண்ணுவானாக்க, அந்த மாதுகரம்னு சொல்லக்கூடிய உஞ்சவிருத்தின்னு சொல்லுவோம் இல்லையா, பிக்ஷை எடுத்துத்தான் உண்ண வேண்டும். அதே போல சுவாமி எம்பெருமானாரும் ஸ்ரீரங்கத்திலே அந்த மாதுகரத்துக்காக தினமும் செல்வார். அப்படி போகும் பொழுது எப்பொழுதுமே திருப்பாவையை அனுசந்தானம் செய்து கொண்டே இருப்பார்.
ஏன்னா அவெல்லாம் ஆழங்கால் பட்டு இருக்கக்கூடியவா பகவத் விஷயத்துல, அதுலயும் திருப்பாவைக்கு அவ்வளவு ஏற்றம். அதனால திருப்பாவையை சொல்லிண்டே அனுசந்தானம் செய்து கொண்டே இவர் மாதுகரத்துக்காக போவார். அப்படி ஒரு சமயம் அங்கே பெரிய நம்பியினுடைய திருமாளிகை முன்பாக வந்தடைந்தார். பெரிய நம்பி என்பவர் சுவாமி ஆஹ் ராமானுஜருடைய பிரதான ஆச்சாரியர்கள் ஒருவர், சுவாமி ஆளவந்தாருடைய சிஷ்யர். சுவாமி பெரிய நம்பிகளுக்கு அத்துழாய் அப்படின்னு ஒரு பெண் பிள்ளையும் இருந்தாள். இப்போ சுவாமி ராமானுஜர் அந்த மாதுகரத்துக்காக வரும்பொழுது அந்த அனுசந்தான சத்தம் கேட்கறது இந்த பெண் பிள்ளைக்கு. உள்ள வந்து வெளியில வரா. வரும்பொழுது அந்த திருக்காப்புன்னு சொல்லக்கூடிய கதவு சாத்தப்பட்டிருக்கு. அப்போ அந்த கதவை இந்த பெண் பிள்ளை திறக்கிறா. திறந்த உடனே அவளை பார்த்த மாத்திரத்திலே சுவாமி ராமானுஜர் மூர்ச்சி அடைந்து கீழே விழுந்துடுறார். அத்துழாய்க்கு ஒண்ணுமே புரியல. குடுகுடுகுடுன்னு உள்ள ஓடி போறா. பெரிய நம்பி தன்னுடைய தந்தையிடத்திலே, ஐயா இந்த மாதிரி மாதுகரத்துக்கு வந்தார், திடீர்னு ஜீயர் நான் கதவை திறந்தோடனே மயக்கம் போட்டு விழுந்துட்டார், எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படிங்கிறார். ஆனா அவரோ சர்வக்ஞர், எல்லாம் உணர்ந்த ஞானி இல்லையா? அப்போ நேரா வந்தாராம். அதே நேரத்துல சுவாமி எம்பெருமானாரும் கொஞ்சம் தெளிஞ்சிருந்தார் அந்த இடத்துல. அப்ப வந்து பார்த்துட்டு, என்ன ஜீயரே திருப்பாவையிலே உந்து மதகளித்தன் அனுசந்தானமோ அப்படின்னு கேட்டாராம். சுத்தி இருந்தவா யாருக்கும் ஒன்றும் புரியல. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, திருப்பாவையிலே இந்த பாசுரத்திலே நப்பின்னையை எழுப்பும் பொழுது செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் என்று அருளிச் செய்தாள் ஆண்டாள் நாச்சியார். அப்போ செந்தாமரைனாக்க சிவந்த கரங்கள், சீரார் வளையொலிப்ப, ஜல் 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 ஜல்னு வளையல் சத்தம். இந்த வளையொலிப்பங்கிறது எதை காண்பிக்கிறதுனா, வளையல் எல்லாம் கையில தங்கி இருக்கு. எப்ப தங்கி இருக்கும்னா எம்பெருமானுடன் சேர்ந்து இருக்கும் பொழுது வளையெல்லாம் நன்னா கையில தங்கி இருக்குமா. எம்பெருமான பிரிஞ்சுட்டா அந்த வாட்டத்தினால பிராட்டிக்கு வளையலெல்லாம் தானா கீழே வந்து விழுந்துடுமா. இப்போ இந்த இடத்துல திருப்பாவையில எந்த இடம் இதுன்னு பார்த்தாக்க, கிருஷ்ண பரமாத்மாவும் நப்பின்னை பிராட்டியும் சேர்த்தியில் இருப்பதனால நப்பின்னுடைய கைகளிலே அந்த வளையலெல்லாம் நன்னா தங்கி கலகல கலகலன்னு சத்தம் போட்டுட்டு இருக்கு. இப்போ இது அனுசந்தானம் செஞ்சுட்டே இருக்கும் பொழுது இந்த திருக்காப்பு நீக்கப்பட்டு அத்துழாய் வர அவளும் இந்த கைகளிலே வளையெல்லாம் போட்டு இருக்க அதுவும் கலகலன்னு பண் சத்தம் பண்ண வந்தது இந்த நப்பின்னை பிராட்டிதானோ என்று நினைத்து நப்பின்னையை அப்படியே சரணம் புகுவதாக நப்பின்னையுடைய திருவடிகளே விழுவதாக கருதி எம்பெருமானார் தண்டம் சமர்ப்பித்தாராம். அப்ப எந்த அளவுக்கு அந்த அனுசந்தானம்னு சொன்னா ஏதோ பேருக்கு அனுசந்தானம் கிடையாது, அதுலயே மூழ்கி இருந்தார் எம்பெருமானார். அதனாலதான் முதலிகள் எப்படி கொண்டாடுறா இதை, எம்பெருமானார் விசேஷித்து உகந்திருந்த பாட்டு இப்பாட்டு அப்படின்னு. இந்த பாட்டு எம்பெருமானார் உகந்தார்னு சொன்னாலே நமக்கு உய்வு, உஜ்ஜீவனம். இதை நினைத்தாலே நமக்கு உஜ்ஜீவனம் இல்லையா? அப்போ அப்பேற்பட்ட உயர்ந்த ஒரு ஐதிஹ்யம் இதுல காட்டப்பட்டிருக்கு.
இன்னும் சில இடங்கள்ல வார்த்தாமாலை போன்ற இடங்களிலே இது நடந்த இடம் எங்கனாக்க திருக்கோட்டியூர் நம்பி அத்துழாய்க்கு பதிலாக அவருடைய பெண் பிள்ளையான தேவகி நாச்சியார் என்றும் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு சில இடங்கள்ல ரெண்டும் வேற காலகட்டங்கள்ல நடந்திருக்கலாம், இல்ல ரெண்டுமே நடந்திருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அந்த கருத்து என்னன்னாக்க எம்பெருமானார் எப்படி இந்த திருப்பாவையிலே ஊன்றி இருந்தார், அதனால தான் அவரை இன்றளவும் நாம் திருப்பாவை ஜீயர் என்று கொண்டாடுகின்றோம் என்று இதை நாம் அனுசந்தித்து உய்வு பெறுவோமாக. நாளை தினம் அடுத்த பாசுரத்துடன் சந்திக்கின்றேன். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
Forty-two.